அனைவருக்கும் வணக்கம். மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ராசியில் பிறந்திருப்பார்கள். அதன்படி எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த ராசிக்காரர்கள் ஒத்து போக மாட்டார்கள் என்பதை பற்றி பார்ப்போம். சிம்மம், கன்னி. இவர்களது இல்வாழ்க்கை தொடக்கத்தில் மகிழ்ச்சியாக இருக்கும். நாளடைவில் சிம்மத்தின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். இவர்கள் இருவருக்கும் இடையே கவர்ச்சியின் ஈர்ப்பு அதிகமாக இருக்கும். சிம்மத்தின் ஆதிக்கம் அதிகரிப்பதால் இவர்களது உறவில் மன உளைச்சல் அதிகமாகும். மீனம், சிம்மம். இவர்களின் இல்வாழ்க்கை தொடக்கத்தில் காதலில் திளைத்திருப்பார்கள். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல பிரிவு அதிகரிக்க ஆரம்பிக்கும். சிம்ம ராசியின் விருப்பத்தை மீன ராசி கண்டுகொள்ளாமல் போவதுதான் முக்கியமான காரணமாகும். மேஷம், விருச்சிகம். பொதுவாக மேஷ ராசி ஏமாற்றும் குணம் கொண்ட ராசி. விருச்சிகமோ பொறாமைப்படும் ராசி. இவர்களுக்குள் விட்டு கொடுக்கும் பண்பு இருக்காது. அந்த பண்பு இல்லாததினால் இருவருக்கும் இடையே விரிசல் ஏற்பட வாய்ப்புண்டு. ஆனால் இந்த இரு ராசிக்காரர்களுமே திறமையானவர்கள். ரிஷபம், கும்பம். ரிஷபம், கும்பம் ஆகிய இரண்டு ராசிகளும் பொருந்தாத ராசிகள். ரிஷப ராசி பொதுவாக காதல், அன்பு, அழகு, பொறுமை ஆகிய பண்புகளை கொண்டிருக்கும். ஆனால் கும்ப ராசியோ எதிர்பாராத விஷயங்களை செய்யும் பண்பை கொண்டிருக்கும். சிம்மம், ரிஷபம் இந்த இரு ராசிக்காரர்களும் பொதுவாக உடல் அளவில் மனதளவில் ஒரே மாதிரியான நிலையை எதிர்பார்ப்பார்கள். தற்பெருமை கொண்டவர்கள். இருவருக்கும் இடையே உள்ள போட்டி மனப்பான்மையே நாளடைவில் பிரிவிற்கு காரணமாக இருக்கும். மிதுனம், கடகம். இவர்கள் மிகவும் சாந்தமான வாழ்க்கையை வாழ விரும்புவார்கள். மிதுன ராசிக்காரர்கள் மிகவும் பொறுமையாக இருக்க வேண்டும். கடகம் மிதுனத்திடம் அன்பை அதிகமாக கொடுத்தால் இவர்களுக்குள் எந்த பிரச்சனையும் வராது. தனுசு, மகரம். இவர்கள் இவர்களுக்கான வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் தேடிக்கொள்வார்கள். ஆனால் இருவருக்குள்ளும் அன்பு குறைந்து போவதுதான் இவர்களுக்கு பிரச்சனையாக இருக்கும். இல்லறம் பற்றிய திட்டமிடுதலில் குழப்பங்கள் ஏற்படும். கன்னி, மிதுனம். கன்னி மற்றும் மிதுன ராசியில் இணைந்தவர்களுக்கு பணம்தான் பெரிய பிரச்சனையாக இருக்கும். மிதுனம் அன்பே போதும் என்று நினைக்கும். ஆனால் கன்னி ராசியோ நாளைக்கான சேமிப்பு அவசியம் என நினைக்கும். மிதுனம், விருச்சிகம். இவர்கள் இருவருமே எந்த ஒரு விஷயத்தையும் மனதிற்குள்ளேயே வைத்துக் கொள்வார்கள். ஒருவருக்கொருவர் வெளிப்படையாக பேசிக்கொள்ள மாட்டார்கள். இருவரும் மனம் விட்டு பேசினால் வாழ்வு சிறப்பாக இருக்கும்.
கும்பம் கடகம். இவர்கள் இருவருக்கும் மத்தியில் நம்பகத்தன்மை குறைவாக இருக்கும். அதுவே இவர்களது உறவை சீர்கெடுத்துவிடும். கும்பம் சுதந்திரமாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கும். கும்பம் எதிர்பார்க்கும் சுதந்திரத்தை கடகம் தந்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். துலாம் மீனம். துலாம் மீனம் இருவருக்குள் உண்டாகும் பிரச்சனைகளை எப்படி கையாள்வது என்பதை இவர்களுக்கு தெரியாது. பிரச்சனைகளை கையாள்வது எப்படி என்று தெரியாமலேயே இவர்களது இல்லறம் அழிவதற்கு இதுவே காரணமாகிவிடும். மேஷம் கடகம். இவர்கள் இருவருக்கும் எண்ணங்கள் ஒத்துப்போகும். இவர்கள் இருவரும் ஒருவர் மேல் ஒருவர் அக்கறையுடன் நடந்து கொள்ள மாட்டார்கள். இதனால் இவர்களுக்கு சரியான புரிதல் இல்லாமல் போகும். இதுவே நாளடைவில் இவர்களது வாழ்வில் விரிசலை ஏற்படுத்தும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.